ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம். அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுன்னா, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்றத நம்ம மனசில் ஏற்படக்கூடிய எண்ணங்களே அதை முடிவு பண்ணும். இப்போ ஒரு சில ஆஃபீஸில் நமக்கு வேலை கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், நல்ல சேலரி கொடுக்குறாங்க, நல்ல அட்மாஸ்ஃபியர், நல்ல சொஃபாஸ்டிகேட்டட் பில்டிங்கு, நல்ல ஏசி, எல்லா போக்குவரத்தும் இருந்தால் கூட ஒரு சில பேருக்கு அங்கே வேலை செய்கிறதுக்கு மனசு பிடிக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அட்மாஸ்ஃபியர் அவங்களுக்கு சரிப்பட்டு வராது. என்ன சார் இவ்வளோ வசதி இருக்கே அப்படின்னா, அவங்களுக்கு சில நெகட்டிவ் எனர்ஜி மனசுக்குள்ளே நெகட்டிவ் திங்கிங் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னையா இது இன்னும் 5 மணி ஆகலையா, இன்னும் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சிட்டு இருக்கிறது. ஒரு சில ஆஃபீஸில் இரவு 10 மணி 11 மணி வரைக்கும் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு பாசிட்டிவ் திங்கிங். இன்னும் கேட்டால் அவங்க சம்பளம் ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. வீட்டில் மனைவி வேறு திட்டுவாங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஆஃபீஸில் உக்காண்ட்ருக்கீங்க, நீங்கள் கம்முன்னு ஆஃபீஸ்லேயே இருந்துருங்க, இந்த பக்கம் வராதிங்க அப்படின்னு கோச்சிக்குவாங்க. ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸில் இருப்பாங்க. ஒரு சில பேர் காலையில் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு மறுபடியும் ஆஃபீஸ் போகிறவங்களாம் இருக்காங்க. அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆஃபீஸில் வந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்குது. அங்கே வேலை செய்கிறவங்க அத்தனை பேரும் பாசிட்டிவாக இருக்காங்க. நமக்கு மனசுக்கு வந்து சாந்தியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. சரியானபடி செயல்படக்கூடிய அளவுக்கு நமக்கு நிம்மதி இருக்குது, முடிவெடுக்கக்கூடிய திறமை இருக்குது. அந்த முடிவை பாராட்டக்கூடிய அளவுக்கு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை என்கரேஜ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது முக்கியம் அப்படின்னா, ஒரு சூழ்நிலை எப்படி அமைகிறது, அது பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா, அந்த எனர்ஜி நமக்கு நல்லா இருக்குமா. உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக புரிய வைக்கிறேன்னா, ஒரு வீட்டில் ஒருத்தர் வந்தார்னா, அவர் வந்து ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போனார்னா அதிலிருந்து ஒரு 3 நாள் ஒரே பிரச்சனையாக இருக்கும். மன நிம்மதிங்கிறதே இருக்காது. ஒரு சில பேர் வந்து ஃபோனில் பேசினாலே இன்னும் ஒரு 5 நிமிஷம் பேச மாட்டாங்களா, ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், நல்ல கருத்துக்களை சொன்னாங்க, நல்ல என்கரேஜ்மெண்ட் பண்ணாங்க, நம்ம குடும்ப பிரச்சனைகளுக்கு நிறைய வந்து அவங்க தீர்வு கொடுத்தாங்க, அதே மாதிரி கௌரவமாக நடந்துக்கிட்டாங்க, ரொம்ப பிரமாதமாக நமக்கு தெளிவான முடிவுகளை சொன்னாங்க, ஒரு பெரிய மனுஷ தராவாக இருந்தது, எவ்வளவு பெரிய மனுஷர்கள் அப்படின்னு மனசுக்கு தோணும். இதையெல்லாம் அவங்க வந்து போன பிறகு குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்குது பாருங்க, அதுதான் பாசிட்டிவ். அவங்க வந்தாலே நமக்கு எரிச்சலாக இருக்கிறதுங்கிறது நெகட்டிவ். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாசிட்டிவும் நெகட்டிவும் எதை எடுத்துக்கணும் எதை ஒதுக்கணும்னு புரிஞ்சுக்கிறீங்க பாருங்க, அதுதான் உங்கள் சாதுரியம், சாமர்த்தியம். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கொடுக்கும். அந்த முடிவை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களை அடிக்கிறதுக்கு இந்த நாட்டில் இல்லை, இந்த உலகத்தில் யாருமே இல்லை.